அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல இதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ் கடவுளான முருகனுக்குரிய நம்ம மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே வேண்டிய வரங்களை நமக்கு அளிக்கக்கூடிய முருகப்பெருமானை நேரில் காணும் பெரும் வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா. அத்தகைய முருகனை எப்படி வழிபடுவது என்பதை பற்றியும், முருக வழிபாட்டில் எந்த விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி சுவாரஸ்யமான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ் கடவுளான முருகப்பெருமான் வந்து பலருக்கு இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என சொல்லக்கூடிய பெருமைக்குரிய கடவுளாக தான் முருக கடவுள் இருக்கிறாரு. என்ன பிரச்சனை என்றாலுமே, என்ன வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும்னாலும் கந்தனின் காலை பிடித்தாலே வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும் சொல்வாங்க. வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விலகவும், நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலுமே விரதம் இருந்து வழிபட்டாலுமே சகல நலன்களையும் தரக்கூடியவர் தான் முருகப்பெருமான். யார் வேண்டுமானாலும் வழிபடலாமா? குறிப்பிட்ட சில முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டாலே மற்றவர்கள் விட அவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகுவதாக சொல்லப்படுது. அப்படி யாரெல்லாம் முருகனை வழிபட்டால் அதிர்ஷ்டத்தை அதிக பெறலாம் என்பதை பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவர்களும் செவ்வாய் ஹோரையில பிறந்தவர்கள் கூட முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டாலே அதிர்ஷ்டம் பெருகுமா? செவ்வாய் நட்சத்திரங்களாக விளங்கக்கூடிய சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாமா? மேஷம், விருச்சிகம் லக்னக்காரர்களுமே ராசிக்காரர்களும் முருக வழிபாட்டினை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டுமா? திதியின் அடிப்படையில பார்த்தோம்னா வளர்பிறை, தேய்பிறை இல்ல சஷ்டியில பிறந்தவர்களாக இருந்தாலும் நவமி தசமி திதியில பிறந்திருந்தாலுமே திதி வரும் நாட்கள்ல முருகப்பெருமானை வழிபட்டாலே யோகங்களும் அதிகரிக்குமா? இதை தவிர வீடுகளில் மயிலிறகும் சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாமா? பெரிய வேலாக இருந்தாலும் வாங்கி கோவில்களுக்கு நன்கொடையாகவும் அளிக்கலாமா? செம்பாலான வேல் வைத்து வழிபட்டால் சிறப்பான பலன்களை அளிக்குமா? முருகனுக்குரிய உலோகம் தான் செம்பா. செம்பாலான மோதிரத்தை போன்று செய்து கையில அணிந்து கொள்ளலாமா? செம்பு பாத்திரத்துல நீர் வைத்து முருகன் வழிபாட்டில மேற்கொள்ளலாமா? வீட்டுல செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பதும் முழு துவரையே அடிக்கடி உணவுல பயன்படுத்துவதுமே துவர பருப்பினையும் அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தாலே யோகங்கள் பெருகி கொண்டே இருக்குமா? இது தவிர கந்தகுரு கவசத்துல முருகனின் மூல மந்திரம் இருக்குது. இதை தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே அத்தனை விதமான துன்பங்களும் இருந்து விடுபடலாமா? இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலன் நமக்கு கிடைக்குமா? ஒரு லட்சம் முறை உச்சரித்தாலே நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்குமா? யம பயம் விலகுமா? கோடி முறை உச்சரித்தால் முக்தி கிடைக்குமா? முருகப்பெருமானை நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தருவார் என்பது ஆன்றோர்களுடைய வாக்காக இருக்குது.
வழிபாட்டுக்கு உகந்த நாட்களாக செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்கள் கூட கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி திதி உகந்தவையாக சொல்லப்படுது. கந்த சஷ்டியும் தைப்பூச நாட்கள்ல இங்கு சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுமா. வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து முருகனுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமைகளை முருகனை வழிபட்டாலே இழந்த பதவிகளை மீண்டும் நாம பெற முடியுமா. வேண்டுதல் நிறைவேற வெள்ளிக்கிழமை அன்று காலையில நீராடி முருகன் படத்திற்கு மாலை அணிவித்தும் விரதத்தை தொடங்க வேண்டும். அன்றைய தினமே எந்த கெட்ட சொற்களையும் பேசக்கூடாதா. கந்த சஷ்டி கவசமும் கந்த புராணமும் படிக்க வேண்டுமா. ஒருவேளை மட்டுமே உணவு அருந்த வேண்டுமா. அப்படி இருக்க முடியாதவங்க பாலும் பழமும் சாப்பிட்டு விரதத்தை இருக்கலாமா. மாலையில அருகில் உள்ள சிவன் கோயில் சென்றும் சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டுமா. இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தாலே விரைவில் நல்ல பலனை நாம பார்க்க முடியும். திருச்செந்தூர்ல சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல வடக்குப்புற வெளிப்பிரகாத்தர மூலவர் கும்ப விமான தரிசனம் காணும் வகையில ஒரு துவாரம் இருக்குது. அதன் வழியாக பார்த்தாலே மூலவர் வந்து கும்ப விமானத்தை காணலாமா. இங்கு அமைக்கப்பட்ட படியில ஏறி நின்று பக்தர்கள் மூலவரின் கும்ப கலசத்தை பார்த்து வணங்கி செல்வாங்க. கிரகங்களிலே செவ்வாய்க்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் முருகன். கந்தனுடைய சரித்திரங்களை கேட்க வேண்டுமா. விரதம் என்பதற்கு ஒற்றையே எண்ணி அதில் மனம் லயத்தில் இருத்தல் என்று பொருளாம். விரத காலங்களில் சாப்பிடாமல் தான் இருக்க வேண்டும் என்பது கட்டாயமில்லை. மிதவாக உண்பதும் தீயதை நீக்கி நல்லவற்றை உண்பதுமும் மனமடக்க கற்பதுமே விரதத்தை முதற்படியாக சொல்லப்படுது. வார விரதம் பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது, நட்சத்திர விரதம்னா கார்த்திகை விரதத்தை சொல்லலாம், திதி விரதம்னா சஷ்டி விரதமும். செவ்வாய்க்கிழமை விரதம் என்பது கிரகங்கள்ல செவ்வாய்க்கு அதிபதி தான் முருகன். செவ்வாய்க்கிழமையில முருகனை நினைத்து விரதம் இருந்தாலே மனதிலும் குடும்பத்திலுமே அமைதி நிலவுமா. செவ்வாய்க்கிழமைகளை முருகனின் ஆலயம் சென்று வழிபடுதல மிக நல்ல பலன்களை தருமா. வள்ளலாரும் ராமலிங்க சுவாமிகளும் செவ்வாய்க்கிழமையில விரதத்தை மிகவும் வலியுறுத்தி கூறியிருக்காரு. திருத்தணிகை முருகனையும் கந்தக்கோட்டை முருகனையுமே முதல் நிலை கடவுளாக கொண்டிருந்தன. செவ்வாய்க்கிழமையில விரதத்தை கடைபிடித்த வாழ்வில் அமைதி பெற முடியும். கார்த்திகை பெண்கள் வந்து முருகனை சரவண பொய்யிலிருந்து எடுத்து வளர்த்தாங்க. அவ்வாறு கந்தனை சீராட்டி பாராட்டி வளர்த்ததற்காகவே அப்பெண்களுக்கு ஒரு வரம் அளித்தாங்க. கார்த்திகை பெண்களே, நீவிர் என் குமாரனை இனிது வளர்த்த காரணத்தாலே உங்கள் நாளான கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து குமாரனை வழிபடுபவர்கள் செல்வம், கல்வி, ஆயுள், உத்தம பத்தினி, நன் மக்கப்பேறு முதலிய நலன்களை அடைவார் என்று அருள் புரிந்தாங்களாம். கார்த்திகை மாதத்துல வரும் பரணி என்று இரவுல உண்ணாதிருந்தும் கார்த்திகை என்று அதிகாலையில நீராடி முருகனை வழிபாடு செய்ய வேண்டுமா. அன்று பகல்ல உறங்குதல் கூடாதான். விநாயகருடைய கட்டளையின்படியே நாரத முனிவரும் பன்னிரண்டு ஆண்டுகள் வந்து கார்த்திகை விரதம் இருந்துதான் கந்தனை வழிபட்டு தேவ முனிவர்களை முதன்மை பெற்றாராம். அடுத்தது பார்த்தோம்னா சஷ்டி விரதம்.
ஐப்பசி மாதத்துல சுக்லபட்சத்துல வரக்கூடிய பிரதமை தொடங்கி சஷ்டி வரை ஆறு நாட்கள் வந்து விரதம் இருக்க வேண்டுமா. ஒவ்வொரு நாளுமே வைகரையில எழுந்து நீராடி பூரண கும்பத்துல நீர் நிரம்பி மாவிலை வைத்தும் தருப்பையை வரிசையாக வைத்து சந்தனமும் அச்சிதையும் வைத்து முருகனை அவகானம் செய்து அச்சரித்து வழிபட வேண்டுமா. பகல்ல உறங்குதல் கூடாதாம். ஆறு காலங்களிலுமே பூஜிக்க வேண்டுமா. கந்தனுடைய சரித்திரங்களை கேட்க வேண்டுமா. பாராயணம் புரிதல் வேண்டுமா. தியானம் ஜபம் செய்தல் அந்நாளில் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. இவ்வாறு மாதந்தோறும் வரும் சுக்லபட்ச சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு வினைகள் வெந்து சாம்பலாகுமா, எண்ணிய நலமும் புண்ணியமும் பலமும் பெறுமாம். அதிகரிக்க வேண்டுமானாலும் செவ்வாய்க்கிழமையில விரதம் இருக்க வேண்டும்னு முன்னோர்கள் சொல்வாங்க. பொருளாதார நிறைவை வழங்குவதுதான் அங்காரகா நாதனா. அந்த அங்காரனுக்கு உரிய தெய்வமாக விளங்குவதுதான் முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி. முருகப்பெருமானும் சக்தி தேவியுமே அம்பிகைக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில இந்த தெய்வங்களை வணங்கினாலே கவலைகள் அகலுமா. செந்நிற ஆடை அணிந்தும் வழிபாட்டில் பங்கேற்பது நெய்வேத்தியமாக அன்றைய தினமே தங்குதடை இல்லாத வழக்கையும் தன்னிகர் இல்லாத அளவு புகழும் மங்கள வாய்ப்பும் கலையுமா. மாபெரும் சக்தியும் பெருகி வரும் உள்ளத்தாலே தன்னம்பிக்கையும் செந்நிற கனி வைத்து தீபாராதனை செய்ய வேண்டுமா. கார்த்திகை நட்சத்திரம் அல்லது விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் அமைந்த செவ்வாய்க்கிழமையில விரதத்திற்கு பலன் அதிகம் உண்டுன்னு சொல்லுவாங்க. வேலை வணங்குவதை வேலை என சொல்லி விட்டு வேல் வழிபாடு செய்யணும். வீட்டு பூஜை அறையில நடுவுல தான் வேல் வைத்து இருபுறமே இரு விளக்குகள் வைத்தும் ஒரு விளக்குல மூன்று திரிகளும் மற்றொரு விளக்குல மூன்று திரிகளும் ஆக ஆறு தீபமிட்டு ஆறுமுக வழி செய்து வந்தாலே சீரும் சிறப்பும் வந்து சேருமா. இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானியுடன் உள்ள படம் வழிபட வேண்டுமா. முன்னதாக விநாயகர் படத்தையும் வைத்து வழிபட வேண்டும். அன்னதான பிரியரான முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில அன்னதானம் வழங்கினாலே முருகனுடைய முழு அருளுக்கு பாத்திரமாகலாமா. செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு பொழுது விரதம் இருந்து வந்தாலே ஒன்பது வாரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்குவதாக சொல்லப்படுது. வியாபாரம் செய்பவர்கள் கண்டிப்பாக செவ்வாய் வழிபாட்டை செய்து வந்தாலே வியாபாரம் பெரிய அளவில் விருத்தி செய்யப்படுமா. நல்ல தைரியத்தை கொடுத்து நாம் எடுத்து வைக்கும் எல்லா வியாபாரமும் வெற்றியை தருமா. சந்தோஷம் நிலைத்திருக்க நாற்பத்தெட்டு நாட்கள் விரத வழிபாட்டை நம்ம பண்ணணுமா. கலியுகத்துல கண்கண்ட தெய்வமாக சொல்லப்படும் முருகப்பெருமானை நினைத்து நம்முடைய வீட்டுல நாம் செய்ய போகும் விரத வழிபாடு தான் இதுவா. காலையில எழுந்து எப்போது போல குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில சுத்தம் செய்துவிட்டு உங்கள் பூஜை அறையில தரையில் இட இருந்தால் தரையை கொஞ்சம் தண்ணீர் போட்டு துடைத்து கொள்ள வேண்டுமா. தரையில் கோலம் போட வசதி இல்லைன்னா அலமாரியாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, இந்த இடத்தை கொஞ்சம் தண்ணீர் போட்டு துடைத்து விட வேண்டுமா. கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கொண்டும் அந்த இடத்துல ஸ்டோர் கோலம் மறைந்து போட வேண்டுமா. ஸ்டார் கோலத்துல உள்ள மஞ்சளால் வர்ணம் தீட்டுவது போல மஞ்சள் பொடியை நிரப்பி விட வேண்டும். கொஞ்சமாக குங்குமத்தை கோலத்தின் நடுமத்தியில் வைத்து விட வேண்டும். கொஞ்ச இது மட்டும் இல்லாமல் அகல் தீபத்தை வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு அந்த விளக்குகள் பக்கத்தில் ஒரு பூவை மட்டும் வைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் எப்போதுமே சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து உங்கள் வீட்டில் வழக்கம் போல தீபம் ஏற்றி வைத்து பூஜையை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்து வந்தாலே வாழ்க்கையில் உள்ள அனைத்து சங்கடங்களும் ச சௌகரியங்களும் விலகி வாழ்க்கையில் செல்வ செழிப்பை பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.